பண ஈர்ப்பு விதிகள் ரகசியங்கள். money manifestation அவசியம் நான் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. வாழ்க்கையில் யாருக்கும் பணம் தேவைப்படாத தருணம் கிடையாது. செல்வம் என்றால் அது உணவு, உடை, வீடு மட்டுமல்ல, நம் கனவுகளையும் நம் சுதந்திரத்தையும் நனவாக்கும் சக்தி. அதனால்தான் பணம் வெளிப்படுத்தும் முறை அல்லது மானிஃபெஸ்டேஷன் பற்றி உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. மிக முக்கியமான விஷயம், பணம் வெளிப்படுத்துதல் என்றால் என்ன? வெளிப்படுத்துதல் என்பது நாம் உள்ளத்தில் நினைத்ததை, உணர்ந்ததை, நம்பியதை நிஜ வாழ்க்கையில் தோற்றுவித்துக் கொள்வது. அதாவது நாம் விரும்புவது என்ன, அதை அடைவோம் என்ற நம்பிக்கை, அதற்காக மேற்கொள்ளும் செயல். இவை மூன்றும் சேர்ந்தால்தான் நம் ஆசை நிகழ்வாக மாறும். மனதின் சக்தி. நம் மனம்தான் நம் வாழ்க்கையின் விதை. நாம் தினமும் எப்படி சிந்திக்கிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி கற்பனை செய்கிறோம் என்பதே நம்மை உருவாக்குகிறது. உதாரணமாக, எப்போதும் என்னிடம் பணமில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அதே நிலை தொடரும். ஆனால் என்னிடம் பணம் வந்து கொண்டே இருக்கிறது என்று நம்பிக்கை ஏற்படுத்திக் கொண்டால் அந்த அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் பிரபஞ்சத்தை நம்மை நோக்கி ஈர்க்கும். பணம் ஈர்க்கும் சில விதிகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். நோக்கம் தெளிவு. முதலில் உங்களுக்கு வேண்டிய தொகை எவ்வளவு என்று தீர்மானியுங்கள். எனக்கு மாதம் ஒரு லட்சம் வருமானம் வேண்டும் என்று தெளிவாகச் சொல்லுங்கள். கற்பனை, விசுவலைசன். ஒவ்வொரு நாளும் சில நிமிடம் கண்களை மூடி நீங்கள் அந்த பணத்தை பெற்றுவிட்டீர்கள் என்று மனதில் படம் வரையுங்கள். உங்கள் வங்கி கணக்கு பணம் நிறைந்து காணப்படுவதை கற்பனை செய்யுங்கள். உறுதி சொற்கள், அஃபர்மேஷன்ஸ் தினமும் சொல்லுங்கள். நான் செல்வம் கொண்டவன். பணம் எளிதில் என்னை நோக்கி வருகிறது. நன்றி உணர்வு. இப்போது உங்களிடம் இருக்கும் பணத்திற்கும் இன்னும் வரவிருக்கும் பணத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையை செழிக்கச் செய்ததற்கு. வெறும் கற்பனை போதாது, உழைக்கவும், வாய்ப்புகளைத் தேடவும், புதிய யோசனைகளை செயல்படுத்தவும். பிரபஞ்சம் தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தும்போதுதான் பணம் நம் கையில் தேங்கும். பணம் ஈர்க்கும் சிறப்பு குறிப்புகள். ஒன்று. பணப்பை சுத்தம். உங்கள் பையை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். அது பணத்தை ஈர்க்கும். இரண்டு. நன்றி டைரி. தினமும் குறைந்தது மூன்று விஷயங்களுக்கு நன்றி சொல்லி எழுதுங்கள். மூன்று. தானம். பிறருக்கு கொடுக்கும்போது பத்து மடங்கு திரும்ப வரும். நான்கு. நேர்மறை சிந்தனை. பணம் இல்லை என்ற வார்த்தையை விட்டு பணம் வருகிறது என்று பேசுங்கள். ஐந்து. தியானம்.
தினமும் சில நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து நான் செல்வம் கொண்டவன் என்று உள்ளத்தில் சொன்னால் மனம் தெளிவாகும். பணவரவில் உள்ள தடைகளை நீக்குதல். பலருக்கு உள்ள தடைகள் அவசியம் இதைத் தெரிந்து கொள்வோம். பணம் கடினமாகத்தான் வரும். பணம் எல்லா தீமைகளுக்கும் காரணம். இவை தவறான நம்பிக்கைகள். அதற்கு பதிலாக பணம் எளிதாக என்னை வந்தடைகிறது, பணம் நன்மைகளைச் செய்ய உதவுகிறது என்று மனதில் பதியவிட வேண்டும். பணம் வெளிப்படுத்துதல் என்பது மந்திரம் அல்ல. அது நம் சிந்தனை, நம்பிக்கை, செயல் ஆகியவற்றின் பலன். நீங்கள் தினமும் கற்பனை செய்து நன்றி கூறி நேர்மறையாக சிந்தித்து உழைத்தால் பணம் உங்களை தேடி வரும். நினைவில் கொள்ளுங்கள், பணம் நாம் ஓடித் தேடும்போது தப்பித்துக் கொள்ளும். ஆனால் நாம் சரியான சிந்தனை அதிர்வில் இருந்தால் பணமே நம்மை வந்து சேரும்.